வணக்கம். கள்ளக்குறிச்சி களத்தில் நடிகர் விஜய் அவருடைய அரசியல் பயணத்தில் முதல் அடி, முதல் பயணம் அதிரடியாக இருந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம், அதாவது விஷ சாராயம் குடித்து 55 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் சரியாக நடவடிக்கை எடுக்காதனால இது போன்ற உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்குன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்று, கருணாபுரத்திற்கு சென்று, சம்பவ இடத்திற்கு சென்று, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட விஷ சாராயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுது நடிகர் விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் விஜய் அவர்களும் நேரடியாக சென்று, என்னால் சென்னையில் இருக்க முடியலைங்க, இப்படிப்பட்ட பாதிப்பை மக்கள் பெருந்துயருற்றிருக்கக்கூடிய இந்த கருணாபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்காமல் என்னால் சென்னையில் இருக்க முடியலைங்க, அதனால தான் நேரில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து உடனடியாக கருணாபுரம், கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்திற்கு நேரில் சென்றும் மருத்துவமனைக்கு சென்றும் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தார். அப்போ பார்க்கும்போது ஒரு விஷசாரம் குடித்து பெட்டில் படுத்துட்டு இருக்கக்கூடியவரை வந்து விஜய் வந்து நேரில் சந்திக்க போகிறாரு. அப்போது ஒரு பரபரப்பான ஒரு செய்தியும் மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் வச்சாங்க. பக்கத்தில் நின்றுட்டு இருந்த பெண்மணியை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நபர் வந்து காது கிட்ட போய் ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாரு. உடனடியாக அந்த பெண்மணி போய் விஜயினுடைய தோளில் சாய்ந்து அழுறாங்க, மனக்குமுறல்களை சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் விமர்சன வலைதளத்தில் வச்சிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் திமுகவை எதிர்க்கிறாரா விஜய் அவர்கள்? இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் இருக்கணும்னு அரசியல் ரீதியாக திமுக அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறாரா, ஒரு அழுத்தம் கொடுக்குறாரா அப்படிங்கிற பார்வை இந்த இடத்துல இருக்குது. தமிழக அரசின் நிர்வாக சீர்கேட்டினால்தான் இது நடந்திருக்குது, அதிகாரிகளின் அலட்சிய போக்கினால்தான் இந்த நடந்திருக்குதுன்னு பகிரங்கமாக நடிகர் விஜய் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இந்த நடவடிக்கை, இந்த அரசியல் பயணம், நடிகர் விஜய் எடுத்திருக்கிற இந்த ஸ்டாண்டு வந்து இது வரவேற்கத்தக்கது அப்படின்னு அரசியல் மத்தியில், அரசியல் வட்டாரங்களில், பொதுமக்கள் மத்தியில் பேசுகிறாங்க. ஒரு சாரார் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக விஜய் அவர்கள் இந்த நேரத்தில் இதை வந்து அரசியல் செய்யக்கூடாது, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து ஆறுதல் சொல்கிறது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் இந்த துணிச்சல் விஜய் அவர்களுக்கு வந்திருப்பது பாராட்டுக்குரியதுங்கிற ஒரு தரப்புலையும் பேசுகிறாங்க. இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து சரியாக கையாளணும். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தான் விஜய் அவர்கள் இது போன்ற நடவடிக்கை மேற்கொள்கிறார் அப்படிங்கிற விமர்சனம் ஒரு பக்கம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயத்துக்கு ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் ஆறுதல் சொல்வதுங்கிறது விஜய் அவர்களை உண்மையிலேயே பாராட்டி ஆக வேண்டும். அதே போல் பல கட்சி தலைவர்கள் நேரில் சென்று ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உயிரிழப்பு சம்பவங்கிறது வந்து மாவட்ட நிர்வாகம் அலட்சியமே இதற்கு காரணம்னு பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் நடிகை விஜய் அவர்கள். கிட்டத்தட்ட 55 பேருக்கு மேலே இது வரைக்கும் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர், நூற்றுக்கணக்கானவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எத்தனை பேர் இன்னும் மரணிக்க போகிறார் அப்படிங்கிற மரண ஓலம் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. 2 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் 2-3 நாளில் தொடர்ந்து மரணங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுங்கிற ஒரு அச்சம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு பகுதியில் வந்து 21 உடல்களை வைத்து அடக்கம் செய்கிறாங்க, அந்த இடத்துல தகனம் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஊர் முழுக்க புகை மண்டலம், ஊர் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவர்களுடைய வாடை வந்து ஊர் முழுக்க பரவுது அப்படிங்கிற மக்கள் குமுறல் வந்து ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு 5-6 பிணங்கள் இருக்குது, 5-6 சடலங்கள் இருக்குது. இது போன்ற சம்பவம் வந்து ஊர் மக்கள் கொதித்து எழுந்திருக்கிறார்கள். பூரண மதுவிலக்கு வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோள் வந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் முன்னெடுக்கிறாங்க. அரசியல் ஆர்ப்பாட்டங்கள் இன்று பாஜக சார்பாக ஆர்ப்பாட்டங்கள், அதிமுக சார்பாக ஆர்ப்பாட்டங்கள். இன்னும் சொல்ல போனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பூரண மது விலக்கு வேண்டும் அப்படின்னு அவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கிறது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து அரசியல் கட்சிகளும் பூரண மது விலக்கு வேண்டும், போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கையோட ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு சவாலான விஷயம்தான் திமுக அரசிற்கு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். பூரண மதுவிலக்கு கொண்டு வருவார்களா? போதைப் பொருளை வந்து அதிக அளவில் புழக்கத்தில் தமிழகத்தில் இருக்குது, அதை முற்றிலுமாக தடுப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.